ஆலங்காயம் பகுதியில் நடைபெற்ற சமுதாய வளைகாப்பு விழாவில் ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் VS Gnanavelan அவரது சொந்த செலவில் இருந்து 100 கர்ப்பிணிகளுக்கு 1,50,000 ரூபாய் மதிப்பிலான சீர்வரிசைகளை வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஆலங்காயம் பகுதியில் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கர்ப்பிணிகளுக்கு சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆலங்காயம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் VS Gnanavelan கலந்து கொண்டு 100 கர்ப்பிணிகளுக்கு அவரது சொந்த பணத்தில் இருந்து 1,50,000 ரூபாய் மதிப்பிலான புடவை, வளையல், பழங்கள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்வில் ஆலங்காயம் ஒன்றிய குழு தலைவர் சங்கீதா பாரி, பேரூராட்சி தலைவர் தமிழரசி ஆகியோர் கலந்து கொண்டு கர்ப்பிணிகளுக்கு நலங்கு வைத்து அட்சதை போட்டு ஆசிர்வாதம் செய்தனர். இந்நிலையில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் சொந்த பணத்தில் விலை உயர்ந்த புடவை மற்றும் சீர்வரிசை வழங்கிய VS Gnanavelan ஆகியோருக்கு கர்ப்பிணிகள் நன்றி தெரிவித்தனர்.
இங்கே சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடந்தது. அதில் வந்து சீர்வரிசை எங்களுக்கு வந்து சேரீ, பழம், வாழைப்பழம், தேங்காய் எல்லாமே கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா குவாலிட்டியாக இருக்கிறது கொடுத்தாங்க. அப்புறம் 5 வகையான சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்துச்சு. அம்மா வீட்டில் கூட இப்படி பண்ணியிருந்தா நாங்கள் சந்தோஷப்பட்டோமான்னு தெரியாது. ஆனால் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இது வழங்கிய முதலமைச்சர் ஐயாவுக்கும் நன்றி தெரிவித்துக்கிறோம்.
இந்த நாளில் சமுதாய வளைகாப்பு விழா ஆலங்காயத்தில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்டோர் வந்து நாங்கள் கலந்து கொண்டிருந்தோம். தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் தன்னுடைய பெண் பிள்ளைகளாக நினைத்து எங்களுக்கு பலவித சீர்களை கொடுத்துள்ளார். அவர்களுக்கு நன்றி செலுத்திக் கொள்கிறேன். அதே போல இந்த பொருட்களை வழங்கியுள்ள ஞானவேலன் ஐயா அவர்களுக்கும் நன்றி செலுத்திக் கொள்கிறேன்.